அதிகார மனம், எண்ணம், எழுத்து நைத்ருவன். பாலச்சந்தரின் மனைவி அலமேலு இறந்து 5வது இரவு கடந்து கொண்டிருந்தது. அந்த பெட்ரூமும் அலமேலு அம்மாள் இறந்த சோகத்தை காண்பித்துக் கொண்டிருந்தது. அலமு இல்லாம எப்படி வாழ்க்கையை கழிப்ப? கிடைக்காத விடையை 5 நாட்களாக தேடிக்கொண்டிருந்தார் 65 வயதான பாலச்சந்தர். மற்றவர்களிடம் சோகத்தை காட்டாமல் இருந்தாலும் அவருடைய பேச்சு தானாக குறைந்தது. இன்னொரு பெட்ரூமில் அவரின் ஒரே மகன் ரகு, மருமகள் விஷாலி மற்றும் 8 வயது பேத்தி மூவரும் அமைதியாக பேசிக் கொண்டிருந்தார்கள். ஒரு வாரத்துக்கு முன் மனைவி அலமேலுவிடம் பேசிக் கொண்டிருந்ததை பாலச்சந்தர் நினைவுக்கு கொண்டு வந்தார். அலமோ, அந்த பொண்ணு வந்ததுலேருந்து நம்ம புள்ள ரகு பொட்டி பம்பா ஆயிட்டான். அவ எது சொன்னாலும் தலையாட்டுறதை பார்க்கும்போது பாவமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அவங்களுக்குள்ள இருக்கிற அட்ஜஸ்ட்மெண்ட், அதையெல்லாம் நாம யோசிக்க கூடாது. சற்று அமைதியான தொனியில் சொன்னாலும் அலமேலு அம்மாள் சொன்னதில் அர்த்தம் இருந்தது. ஏதோ நீ சொல்றத சொல்லிட்டே இரு, மணி 12 ஆறுது, இன்னும் என்ன பேச்சு கிடக்கு? இந்த காலத்து பசங்களுக்குன்னு சில ரூல்ஸ். பொதுவா அந்த பொண்ணுக்கு பொறுப்பே இல்லை. சின்ன சிறுசுக, அதெல்லாம் அவங்களுக்குள்ள இருக்கிற விஷயமா, நம்ம அதை பத்தி பேசவே கூடாது. அவ திமிரா பேசுறது உனக்கு புரியலையா? அந்த கோணத்துல நீங்க அப்படி பாக்குறதுனால உங்களுக்கு அப்படி இருக்கு. அந்த பொண்ணு அறிவாளியா இருக்கா, நியாயம் தர்மம் பாக்குறா, எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுறா. அது நமக்கு மரியாதை குறைச்சல் மாதிரி தெரியுது. அனாவசியமா எதுவும் பேச மாட்டா. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. அப்படி இல்ல அலமோ, கல்யாணமாகி நம்ம கூட இருந்து 9 வருஷம் ஆச்சு. எல்லார் மாதிரி நல்லா பேசிட்டு இருந்தாதானே நம்ம உறவுக்காரங்க 4 பேர் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுங்கிறது நமக்கு ஒத்து வராது. எதையும் குத்தமாவே பார்த்தா உலகமே விடியாதுப்பா. மற்ற பொண்களுக்கெல்லாம் கம்பேர் பண்ணா விஷாலி நல்ல பொண்ணுதான். நீங்க தான் ஏதோ கற்பனை பண்ணிக்கிறீங்க. காத்தால எழுந்து பார்த்த உடனே ஒரு குட் மார்னிங் சொல்றது, இல்ல கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட இருக்கிறது, இதெல்லாம் இருந்தாதானே அவகிட்ட பேச ஆசையா இருக்கும். பல்ல தேய்ச்சி டைனிங் டேபிள் கிட்ட போறதுக்கு முன்னாடியே காஃபியை ரெடியா வச்சுடுறா. உள்ள போய் அவ பாட்டுக்கு அவ வேலையை பாக்குறா. ஒரு சிரிச்ச முகத்தோட இருந்தா தானே நமக்கும் பேசணும்னு ஆசையா இருக்கும். நான் சொல்றது புரியுதா?
அலுத்து கொண்டே சொன்னாலும் தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி முடித்தார் பாலச்சந்தர். குட் மார்னிங் சொல்றதுக்கு இது என்ன ஆபீஸா? அதை தவிர உங்க அப்பாவும் அம்மாவும் குட் மார்னிங் சொல்லித்தான் வாழ்க்கை நடந்ததா? ஒவ்வொரு வீட்லையும் பசங்க ஆபீஸ் கிளம்புறச்சே தான் பெரியவளுக்கே காஃபி கிடைக்கிறது. அதை நினைச்சுக்கோங்க. நான் 5 மணிக்கு எழுந்தா அவ 4 மணிக்கே எழுந்து எல்லாத்தையும் செஞ்சு வச்சு எனக்கும் காஃபியை கொடுத்து அவளும் அரை டம்ளர் காஃபி எடுத்துட்டு என்னோட தான் சேர்ந்து குடிக்கிறா. இன்னைக்கு என்ன சமையல் செய்யலான்னு என்கிட்ட கேட்பா. நான் சொல்ற சமையலை பக்குவமா செஞ்சு வச்சு ஆபீஸுக்கும் போறா. அனாவசியமா ஒரு பேச்சு கிடையாது. மற்றவாளை பத்தி ஒரு வம்பும் கிடையாது. என்ன பேசணுமோ அளவா பேசுறா. எனக்கு அவகிட்ட பெரிய குறைகளே தெரியல. அலமேலு அம்மாள் மருமகள் விஷாலிக்கு சப்போர்ட்டாக பேசினாள். அப்போ நீ நல்லவ, நான் கெட்டவனா? ஏன் எங்கிட்ட அவ சகஜமா பேசக்கூடாதா? பாலச்சந்தர் கோபப்பட்டார். கண்ணாடி மாதிரி தான் நம்ம பழக்கம். நீங்க சிரிச்சு பேசினா அவளும் சிரிச்சு பேசலாம். ஸ்டிரிக்ட் மாமனாரா இருந்தா பேச வேண்டியதை மட்டும்தான் பேசுவா. நீங்க அவகிட்ட எப்படி பழகுறீங்களோ அது மாதிரி தானேப்பா இருக்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு தப்பா படலாம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. சரி அலமோ, உங்ககிட்ட பேசினாலே வேதனை. நான் என்ன ஃபீல் பண்றேன்னு சொன்னா நீ நான் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்குற. இந்த 60 வயசுக்கு மேல நான் கத்துண்டு என்ன போறது? இல்லப்பா, கட்டாயமா உங்களை நீங்க கொஞ்சம் மாத்திக்கணும். வீட்டை சுத்தி வேலைக்காரங்களோட வளர்ந்தவங்க நீங்க. எல்லாரையும் மிரட்டுற மாதிரி உங்க குரல்ல ஒரு தொனி இருக்கே, அதை நீங்க மாத்திக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற பொண்ணு, அவளுக்கு மாமியார் மாமனார், அதாவது நாம இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை எப்பவுமே கொஞ்சம் டென்ஷனா தான் இருக்கும். நான் அனுபவிச்சதுனால இதை சொல்றேன். பாதி விஷயங்கள் பயத்தோடவே செய்யும்படியா தான் இருக்கும். அதுக்கு காரணம் அவன் நமக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இந்த மரியாதையை கொடுக்காம நம்மள மாதிரி இருக்கிற பாதி மாமனார் மாமியார் கதி என்னன்னு வெளியில போய் பாருங்க, அப்ப தெரியும். அலமேலு அம்மாள் கொஞ்சம் காட்டமாகவே சொன்னாள். நமக்கு வாய்ச்சதை பத்தி தான் இங்க பேச்சு. நீ ரொம்ப புத்தி சொல்லாத. நான் சொல்ல சொல்ல நீ அவளுக்கு சப்போர்ட்டாவே பேசினா நான் சொல்றது தப்புன்னு சொல்ல வரியா? பாலச்சந்தரும் கொஞ்சம் ஆவேசமாகவே பேசினார். அப்படி இல்லப்பா, அவ மூடி டைப் மாதிரி சில சமயம் தோன்றது. நாமெல்லாம் பேசுற மாதிரி அதிகமா பேசுறது இல்ல. அதே மாதிரி சில விஷயங்களை சொல்லும் போது பளிச்சுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறா. அந்த சமயத்துல எனக்கும் தப்பாதான் படுறது. இருந்தாலும் இருந்தாலும் என்ன, நீ பயப்படுற? நீயும் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி சொல்ல வரத நைசா சொல்லிடணும். அது சரி, உனக்கு அவகிட்ட என்ன பயம்? தைரியமா சொல்லு. எனக்கு என்னவோ அது மாதிரி சொல்ல தெரியலப்பா. நான் சொல்லி கொடுக்கறேன், அதே மாதிரி பேச கத்துக்கோ, உபயோகமா இருக்கும். அலமேலு அம்மாள் சிரித்து கொண்டே, கட்டி கொடுத்த சோறு நிக்காது, சொல்லி கொடுத்து பேசுற சொல்லு நிக்காதுன்னு சொல்லுவா. சொல்ல வந்த பழமொழியை ஒரு மாதிரி எட்டு கட்டி சொல்லி முடித்தாள். எட்டு கட்டி பழமொழியை சொன்ன அலமுவை பார்த்து மெதுவாக சிரித்தார் பாலச்சந்தர். எனக்கு என்ன, நான் சீக்கிரம் போய் சேர்ந்துருவேன். உனக்காச்சு அவளுக்காச்சு. உனக்காக தான் இப்போ ஃபீல் பண்றேன்னு கூட உனக்கு புரியல. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நல்ல பொண்ணாதான் இருக்கா. நாம தான் கொஞ்சம் அங்க இங்கன்னு மாத்திக்கணும். இப்ப என்ன, அவங்கள சொல்லிட்டு 12 மணிக்கு நாம மாத்திரம் பேசிட்டு இருக்கலாமா? போதும், தூங்குங்க. சொன்ன மாத்திரத்தில் அமைதியாகி கண்களை இருவரும் மூடிக்கொண்டார்கள். தனியாக இருந்து அதையெல்லாம் யோசித்து பார்த்த பாலச்சந்தர் அமைதியாக அந்த ரூமில் படுத்துக்கொண்டார். முதல் 13 நாட்கள் காரியங்களை மகன் ரகு ஸ்ரத்தையாக முடித்தான். 14ஆம் நாள் காலை பாலச்சந்தர் எழுந்து வந்து டைனிங் டேபிளில் வழக்கம் போல் உட்கார்ந்தார். அப்பா, இந்தாங்கப்பா காஃபி சொல்லிக்கொண்டே அருகில் வந்து மெல்ல டேபிளில் அந்த காஃபியை வைத்த விஷாலியை பார்த்தார் பாலச்சந்தர். அவளும் தன்னுடைய கையில் ஒரு டம்ளரில் அரைக்க காஃபி எடுத்துக்கொண்டு நின்றபடியே குடிக்க ஆரம்பித்தாள். நீ இன்னும் காஃபி குடிக்கலையாமா? கேட்டார் பாலச்சந்தர். இல்லப்பா, அம்மாவோடவே சேர்ந்து காஃபி குடிச்சு பழக்கமாயிடுத்து. தனியா குடிக்க பிடிக்கல, அதனாலதான் இன்னைக்கு உங்களோட சேர்ந்து சாப்பிட்றேன் சொன்ன விஷாலியை பார்க்கையில் அலமுவை நினைத்து கொண்டார். இத பார் விஷாலி, எனக்காக நீ எதையும் மாத்திக்க வேண்டாம். அவ போவான்னு நான் எதிர்பார்க்கல. அவளுக்கு தான் ரொம்ப வருஷம் வாழணும்னு ஆசை. எனக்கு அந்த ஆசையே கிடையாது. ஆனா அவ முந்தினுட்டா. என்ன நான் பாத்துக்கிறேம்மா, எனக்காக யாரும் கஷ்டப்பட வேணாம். கோபமாக சொல்லாவிட்டாலும் தன்னுடைய கண்டிப்பை மருமகள் விஷாலியிடம் மெதுவாக காண்பித்தார். விஷாலி அமைதியாக போகவே தப்பாக நினைத்துக் கொள்வாளோ என நினைத்து அவர் கொஞ்சம் சமாளிக்க வேண்டியிருந்தது. விஷாலி, ரகு இன்னையிலேருந்து ஆபீஸுக்கு போகணும்ல? எல்லாருக்கும் தெரிந்த பதிலையே அவளிடமிருந்து எதிர்பார்த்தார். ஆமாப்பா, இன்னைக்கு ஜாயின் பண்ணணும் மெல்லிய குரலில் சொன்னாள். வேறு ஏதாவது பேசுவாள் என்று எதிர்பார்த்தார் பாலச்சந்தர். அமைதியாக இருந்ததால் சாப்பிட்ட டம்ளரை கிளீன் செய்துவிட்டு தன்னுடைய ரூமுக்குள் போனார்.
ஒரு வாரம் ஆனது. வேளா வேளை எந்த குறையும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பதிலிருந்து மருந்து கொடுப்பது வரைக்கும் மருமகள் விஷாலி பார்த்து கொண்டாள். மதியம் 3 மணிக்கு பாலச்சந்தர் ரூமிலிருந்து வெளியே வந்து, ஏம்மா உன்னுடைய லீவு முடிஞ்சு போயிருக்குமே, நீ ஆபீஸுக்கு என்னிலிருந்து போக போற? உண்மையான நோக்கத்துடன் கேட்டார். இல்லப்பா, இதை பத்தி நாங்களே இன்னைக்கு சாயங்காலம் உங்ககிட்ட பேசலான்னு இருந்தோம். இவரும் நானும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அம்மாவும் இல்லாத இந்த சமயத்துல உங்களை தனியா விட்டுட்டு போறது சரியா இருக்காது. உதவிக்கு நான் இருக்கணும்னு நினைக்கிறோம். அதனால என்னுடைய வேலைய ரிசைன் பண்ண போறேன்பா. மனதில் பட்டதை சொல்லிவிட்டாள். பாலச்சந்தருக்கு முதன் முறையாக நெஞ்சு குறுகுறுத்தது. கொஞ்சம் நெகிழ்ந்தும் போனார். இருந்தாலும் சமாளித்தார். அதெல்லாம் எதுக்குமா, வேலையை விடுறது பெரிய விஷயம். இந்த சின்ன பிரச்சனைக்கெல்லாம் இவ்வளவு பெரிய முடிவு அவசியமான்னு யோசிக்கணும். நான் ரகுகிட்டையும் பேசுறேன். பாவம்மா, எனக்காக நீ வேலையை விடுறது சரியா படலை. வளர்ற குழந்தையும் இருக்கு. உங்க எதிர்காலத்துக்கு உன்னுடைய ஜாப் அவசியம்னு நான் நினைக்கிறேம்மா. பாலச்சந்தரும் தன் மனதில் பட்டதை சொன்னார். அம்மா இல்லாதது 9 வருஷத்துக்கு முன்னாடி வந்த எனக்கே வெத்து இடமா தோணறச்சே, 30 வருஷத்துக்கு மேல உங்க கூடவே இருந்து மறைஞ்சு போனது எப்படி இருக்கும்? அதுக்கு தான்பா 39 வருஷமா, கிட்டத்தட்ட 40 ஆக போறது. பெருமையில் அவருடைய குரல் தொனி தெரிந்தது. அதுதான்ப்பா நாங்களும் ஃபீல் பண்றோம். தனியா இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஃபேமிலி தான் முக்கியம். பணம் எப்போ வேணும்னாலும் வரும் போகும். அதுக்கு ஏத்த மாதிரி வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கலாம். இதை விஷாலி சொன்னதும் நெகிழ்ந்து போனார் பாலச்சந்தர். சரிம்மா, உங்களுடைய டெசிஷன் எது சரின்னு படுறதோ அதை எடுங்க. இன்னொரு தரமும் சொல்றேன், எனக்காக நீங்க யாரும் கஷ்டப்பட வேணான்னு நான் நினைக்கிறேன். அவருடைய குணம் தெரிந்த விஷாலி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா என்று சொல்லி நிறுத்தி கொண்டாள். 6 மாதங்கள் போனது. இன்னும் விஷாலி திருந்த வேண்டும் என்ற பாலச்சந்தரின் மனநிலை தொடர்ந்தது. சில சமயங்களில் வெவ்வேறு மாதிரியாக சொல்லி காண்பிப்பார். மோர் குழம்ப என் மனைவி அலமு மாதிரி யாராலையும் பண்ண முடியாது. ரசத்துக்கு கொஞ்சம் உப்பு குறைச்சல்மா. முன்ன மாதிரி பழைய சாதமே இருக்கிறது இல்ல. கத்திரிக்காயை இன்னும் கொஞ்சம் வதக்கணும். அலமு போனப்புறம் உறவுக்காரங்க வர்றதே குறைஞ்சி போச்சு. எல்லா உறவுக்காரங்கிட்டையும் சகஜமா பேசணும். எல்லாரும் சீக்கிரம் படுக்கைக்கு போறது நல்லது. ராத்திரி வேளை சினிமா பார்க்கறது நல்லதில்லை. இந்த மாதிரி கமெண்ட்டுக்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருந்தன.
மனைவி இறந்ததை மறக்க முடியாமல் தனியாக அந்த ரூமில் நிறைய நேரம் உட்கார்ந்தார். சாப்பிடும் சமயத்திற்கு மட்டும் வெளியே வருவார். மற்றபடி சாயங்காலம் 1 மணி நேரம் வாக்கிங் போய்விட்டு வருவார். தானும் போய் சேர வேண்டும் என்ற எண்ணம் பற்றி கொண்டது. இருக்க இருக்க பயம் கவ்விக்கொண்டது. ஆனாலும் வெளியே வீரமாக இருப்பதைப் போல் காட்டிக்கொண்டார் பாலச்சந்தர். மகனுடன் சிறிது பேசுவார். பேத்தியுடன் 10 நிமிஷம் பேசுவார். விஷாலியிடம் எது வேண்டுமோ அதை மட்டும்தான் கேட்பார். அதிகமாக பேச மாட்டார். இப்படி இருக்க ஒரு நாள் மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டார். சிறியதாக வந்தது பெரியதாக போனது. ஆஸ்பத்திரி ஐசியூவில் பேச்சில்லாமல் நினைவிழந்தபடி இருந்தார். அந்த ஆஸ்பத்திரியோ பணம் பிடுங்கிற இடம். இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் என்று சொல்லி செலவு முதல் 2 நாளிலேயே ரூபாய் 75,000 தாண்டியது. லங்ஸுக்கு செல்லும் ஆக்சிஜன் ஓட்டம் குறைவாக இருந்ததால் ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளத்தை சொல்ல ஆரம்பித்த அங்கிருந்த டாக்டர்கள் 2 நாட்கள் கழித்து ஹைபோக்சியாவாக இருக்கலாம் என்று சொன்னார்கள். பிறகு மூளைக்கு செல்லும் ஆக்சிஜனின் சக்தி குறைவாக இருப்பதால் தலை சுற்றல், நினைவிழத்தல் மற்றும் மூளையே பாதிக்கப்படலாம் என மரணத்துக்கு டிக்கெட் கொடுப்பது போல் பேசினார்கள். பாலச்சந்தருக்கு முதல் நாள் நினைவே இல்லை. நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக சொல்லி ஒரு உறவினர் ஆரம்பித்த செய்தி எல்லா உறவினர்களையும் நண்பர்களையும் எட்டியது. வெளியே வந்து பார்த்த மகன் ரகுவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்பாவின் நினைவு திரும்புவதாகவும் நலமாய் இருக்கிறார் என்றும் சொல்லி வைத்தான். விஷாலிக்குத்தான் வேலை அதிகமானது. காலையில் சமையல், வீட்டிலிருந்த 2 டிக்கெட் வெளியே போனதும் ஆஸ்பத்திரியில் 10 மணி நேர டே டியூட்டி. மகன் ரகு இரவு 8 மணிக்கு மேல் அப்பாவுக்கு துணையாக இருந்தான். இப்படியாக ஒரு வாரம் ஆஸ்பத்திரியிலேயே போனது. 2ஆம் நாளே பாலச்சந்தர் நார்மலாக இருந்தால் போல் தெரிந்தாலும் ஆஸ்பத்திரியில் அந்த ஆக்சிஜன் மாஸ்கை எடுக்கவில்லை. இப்படியாக ஒரு வாரம் ஆஸ்பத்திரியிலேயே போனது. 6 நாட்கள் ஆகியும் ஆஸ்பத்திரியில் அந்த ஆக்சிஜன் மாஸ்கை எடுக்கவில்லை. மகன் ரகுவிற்கும் ஏதோ சந்தேகம் வந்தது. அப்பாவும் ரகுவுடன் மெதுவாக 7ஆம் நாள் இரவு பேசினார். டே ரகு, இந்த ஆக்சிஜன் மாஸ்க் ரொம்ப வேதனையா இருக்குடா. சரியாவே மூச்சு விட முடியாத மாதிரி ஒரு ஃபீலிங். எடுத்துடலாமான்னு டாக்டர்கிட்ட கேட்குறியா? எங்கப்பா, இங்க இருக்கிறது டியூட்டி டாக்டர் தான். அவன் சின்னவனா இருப்பான், பெரிய டாக்டரை தான் கேட்கணும்பா. எனக்குமே இங்க சரியா படலை. என்னுடைய ஃப்ரெண்டு அஸ்வின் டாக்டரை கேட்டு பார்க்குறேன், அதுக்கப்புறம் டிசைட் பண்ணலாம். ராத்திரி என்றும் பார்க்காமல் அஸ்வினுக்கு ஃபோன் செய்தான் ரகு.
நடந்ததையெல்லாம் சொன்னான். ஆக்சிஜன் மாஸ்கை ஒரு 5-10 செகண்டுகளுக்கு மூக்கிலிருந்து எடுத்துவிட்டு பார்க்க சொன்னார் அந்த நண்பர் டாக்டர். அப்பாவுக்கும் அதை எடுத்த உடனே சௌகரியமாக இருந்ததால் உடனே டிஸ்சார்ஜ் செய்ய ஏற்பாடு செய்ய சொன்னார். தான் வீட்டிற்கே வந்து பார்ப்பதாகவும் சொன்னார். அதே போல் ஆக்சிஜன் மாஸ்கை எடுத்ததும் பாலச்சந்தர் சந்தோஷமாக இருந்தார். அப்பாடா, நிம்மதியா இருக்குடா, இந்த இழவெல்லாம் வேணாண்டா, போற உயிர் வீட்டிலே போட்டோம், இந்த இடத்த விட்டு போயிடலாண்டா ரகு, உத்தரவிட்டார் பாலச்சந்தர். பொறுப்பா, நானும் அந்த முடிவுக்கு வந்துட்டேன். காத்தால டாக்டர் வந்ததும் போலாம்ப்பா சொன்னவன் அப்பாவின் கைகளை பிடித்து கொண்டான். போருண்டா இந்த ட்ரீட்மெண்ட்லாம், என்னால உனக்கும் விஷாலிக்கும் ரொம்ப கஷ்டம், மகன் மீது இருந்த பாசத்தில் பேசினார். அந்த ஆஸ்பத்திரி அவரை டிஸ்சார்ஜ் செய்யக்கூடாதென்று பல பயங்களை காட்டியது. ஒரு கட்டத்தில் மகன் ரகுதான் அவர் தந்தையின் உயிருக்கு பொறுப்பு என்றெல்லாம் பேசினார்கள். படித்தவன் ரகு அவர்களின் புரளிகளுக்கெல்லாம் அசையவில்லை. டிஸ்சார்ஜ் செய்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டான். அந்த ஆஸ்பத்திரியில் வேண்டுமென்றே பாலச்சந்தரை சாயங்காலம் வரை வைத்திருந்து விட்டு மொத்தமாக 1,20,000 ரூபாயை கறந்து விட்டார்கள். பணம் போனால் போகிறது என்று ரகுவும் பணத்தை கொடுத்து விட்டான். வீட்டிற்கு வந்த அஸ்வின் டாக்டர் பார்த்துவிட்டு மேஜர் ப்ராப்ளம் என்று ஒன்றுமில்லை என சொன்னார். உடம்பில் சோடியம் குறைந்ததால் நினைவு தள்ளாடியதாகவும் நடை இல்லாததால் ரத்தம் சீரோட்டமாக இல்லை எனவும் சொன்னார். வீட்டிலேயே ட்ரிப்ஸுக்கு ஏற்பாடு செய்தார். 2 நாளில் பாலச்சந்தர் எழுந்து மெதுவாக நடக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த கால மனுஷன் அல்லவா, தன்னுடைய மொத்த சேமிப்புகளையும் மகன் ரகுவிடம் முன்னமேயே கொடுத்து விட்டார். அதனால் பணத்தால் ரகுவிற்கு எந்த குறையையும் அவர் வைக்கவில்லை. ஆபத்தில் இருந்த பாலச்சந்தர் சரியாகி பழையபடி தன்னுடைய ரூமுக்குள் புகுந்தார். மெதுவாக பிடித்து கொண்டு நடக்க வேண்டும் என்ற நிலை இருந்ததால் விஷாலியின் துணை தேவைப்பட்டது. 6 மாதங்கள் ஆனது. அவர் பயந்தாற்போல் தனிமை அவரை தழுவிக்கொண்டது. யாருடனும் பேசுவதை மெதுவாக நிறுத்தி கொண்டார். அந்த ரூமே கதி என்று இருந்தார். மகன் ரகுவும் விஷாலியும் அவரை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற வேண்டும் என்ற முடிவை எடுத்தார்கள். அதனால் வீட்டு வரவு செலவுகளை கணக்கு பார்த்து கொடுக்க அப்பாவை கேட்டுக்கொண்டார்கள். மகன் ரகு அவருக்கென்று ஒரு புதிய செல்போனை வாங்கி கொடுத்தான். கிட்டின உறவுக்காரர்களுக்கு அடிக்கடி போன் போட்டு பேசிக் கொண்டிருந்தார். விஷாலி சொல்லி அவருக்கென்று ஒரு சின்ன டிவியையும் அவர் ரூமில் வைத்தார்கள். தனக்கு பிடித்த சேனல்களை பார்த்து கொண்டிருந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுங்கிவிட்டோமோ என பயந்து போய் மெதுவாக ஹாலுக்கு வந்து மற்றவர்களுடன் உட்கார ஆரம்பித்தார்.
பேத்தியுடன் நிறைய நேரம் ஒதுக்கினார். தன்னுடைய பழைய கதைகளை எல்லாம் ஒன்று விடாமல் சொல்லி வந்தார். விஷாலியும் வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்தாள். ஒரு நாள் மாலை, அப்பா எவ்வளவு நாள் இந்த ரூம்லயே கதின்னு உட்காருவீங்க? தஞ்சாவூர் கோவில்களுக்கு நம்ம கார்லயே போலாமா? பொறுமையாக கேட்டான் ரகு. பாலச்சந்தருக்கும் ஆசையாக இருந்தது. போகலாம், நான் வரேன் என்று சொன்னார் பாலச்சந்தர். விஷாலி சொன்னாள், நீங்க வர்றதுல ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஏம்மா நான் வரமாட்டேன்னு நினைச்சியாமா விஷாலி? இது எனக்கும் என் பையனுக்கும் இருக்கிற கான்வர்சேஷன். அதே மாதிரி வர்றது வராததெல்லாம் என்னுடைய டெசிஷன். மனது வலிக்கும்படியாக பதிலை சொன்னார் பாலச்சந்தர். ஏன்பா இப்படி பேசுறீங்க? நான் ஒண்ணுமே சொல்லலையே. நீங்க வர்றது சந்தோஷம்னு தானே சொன்னேன். ஏன் எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு புரியலப்பா. அப்படிலாம் இல்லைம்மா, மருமகள்னாலே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணுமா, இல்லைன்னா சண்டையில போய் முடிஞ்சிரும். காரசாரமாகவே பதிலை சொன்னார் பாலச்சந்தர். நான் இது வரைக்கும் உங்ககிட்டையும் அம்மா கிட்டையும் சண்டை போட்டிருக்கேனாப்பா? உங்க மதிப்பை குறைச்சு ஒரு தடவை கூட பேசினதில்லை. அப்படி இருக்கிறச்சே என்னை கண்டாலே உங்களுக்கு பிடிக்கலையேப்பா, ஏன்னு நான் தெரிஞ்சுக்கலாமாப்பா? பிடிக்கிறதுங்கிறது இல்லைம்மா, அது டிட்டாச்ட் அட்டாச்மெண்ட். நான் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால தான் நமக்குள்ள இது வரைக்கும் சண்டைன்னு ஒன்று வரலை. இல்லைப்பா, நீங்க எப்பவும் சொல்றீங்களே வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரின்னு, அது மாதிரிலாம் எனக்கு பேச தெரியாதுப்பா சொல்லிவிட்டு மௌனமாக நின்றாள் விஷாலி. அருகில் வந்த விஷாலி அவருக்கு பக்கத்தில் இருந்த சேரில் அவரை கேட்டு உட்கார்ந்தாள். நான் உங்க கூட கொஞ்சம் பேசணும்பா, தைரியமாக கேட்டாள். சொல்லு, கொஞ்சம் கர்வத்தோடு தான் பேசினார் பாலச்சந்தர். நான் இப்போ சொல்ல போறதுல ஏதாவது தப்பு இருந்ததுன்னா என்னை மன்னிச்சுடுங்க. கொஞ்சம் நீளமா பேசுறது அவசியம்னு எனக்கு படுறது. எங்க வீட்டுல எனக்கு கல்யாணத்துக்கு பார்க்கறான்னு சொன்ன உடனே நான் எங்க அப்பா கிட்ட சொன்னது நோன்னு தான். அந்த சமயத்துல எனக்கு இன்னும் கொஞ்சம் படிக்கணும் போல இருந்தது. ஆனா எங்க அப்பாவோட உடம்பும் வயசும் என் குடும்பத்துக்காக ஒத்துக்க வச்சது. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் முதல்ல சொல்லி கொடுத்தது, நீ அந்த வீட்டுக்கு போன உடனே உனக்கு மாமியாரும் மாமனாரும் தான் அப்பா அம்மா. எங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறியோ, எங்க மேல எவ்வளவு அன்பு செலுத்துறியோ அதே மரியாதையையும் அன்பையும் குறையில்லாம காட்டணுங்கிறதான் அவ எனக்கு சொல்லி கொடுத்தா.
என்னுடைய நேச்சரே குறைச்சலா பேசுறது தான். இந்த ஆத்துல நீங்க எல்லாரும் பேசுற மாதிரி எனக்கு பேச தெரியாது. அதை தவிர கொஞ்சமா பேசினதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நான் ஏதாவது தப்பா பேசி உங்க மனசையெல்லாம் கஷ்டப்படுத்திடுவேனோன்னு இன்னைக்கும் குறைச்சலாதான் பேசுறேன். அதைத்தான் நான் என் கர்வத்தை காட்டுறேன்னு நீங்களும் அம்மாவும் நினைச்சிருக்கலாம். ஆனா நான் அது மாதிரி இல்லப்பா. ரெண்டாவது, எனக்கு பேசிக்காவே பெரியவங்க மேல ரொம்ப அனுதாபமும் மரியாதையும் உண்டு. நீங்க ஆரம்பத்திலேருந்தே என்ன கொஞ்சம் அடக்கணும்னு நினைச்சதும் என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. காரணம், இந்த வீட்டில் இருக்கிறவாளுக்கும் எங்க வீட்டு சூழ்நிலையில வளர்ந்தவங்களுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. நான் இந்த சூழ்நிலைக்கு நிறைய என்னை மாத்திக்க முயற்சி எடுத்திருக்கேன். ஆனா அதுக்கு கொஞ்சம் வருஷங்கள் ஆச்சு. நடுவில் சைகை காட்டி பேச்சை இடைமறித்தார் பாலச்சந்தர். இப்ப என்னமா ப்ராப்ளம்? சின்ன கேள்வியோடு நிறுத்தினார். ப்ராப்ளம் வளரக்கூடாதுங்கிறது தான்ப்பா என்னுடைய ஆசை. நான் சொல்ல வரத கொஞ்சம் கேளுங்க. அம்மா போன உடனேயே உங்களுடைய மனநிலை என்னவா இருக்கும்னு என்னால புரிஞ்சிக்க முடிஞ்சது. நான் தான் என்னுடைய வேலையை விடணும்னு முடிவு செஞ்சோம். காரணம், இந்த தனிமை உங்களை பிடிக்க கூடாதுன்னு தான். இருந்தாலும் அந்த தனிமையை நீங்க அனுபவிக்க ஆரம்பிச்சிங்க. அதனாலதான் நான் எவ்வளவு மணி நேரமானாலும் உங்களுக்காக வெயிட் பண்ணி உங்களோட தான் சாப்பிடுவேன். நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க தனியா சாப்பிட்டதா உங்க நினைவுக்கே வராது. அதுதான் என்னுடைய முதல் பிரேக். நீங்க என்ன முதல்ல ஒத்துக்க ஆரம்பிச்ச சமயம் அதுதான். நீங்களே வெளியில வந்து என்ன விஷாலி சாப்பிடலாமான்னு கேட்ட நாட்களும் உண்டு. ரெண்டாவதா, உங்களுக்கு தனிமையை கொடுக்க கூடாதுன்னு தான் கடைகளுக்கு போகும்போதும் துணைக்கு கூப்பிடுவேன். நீங்களும் கூட வர்றதுல உங்களுக்கு கொஞ்சம் பொழுது போச்சு. அதையும் தவிர இன்னி வரைக்கும் நாங்க ரெண்டு பேருமே உங்களைத்தான் வீட்டு செலவுகளை பிளான் செய்ய சொல்றோம். பேங்க்லேருந்து பணம் எடுக்கிறது மட்டும்தான் நான், மற்ற பட்டுவாடாக்களை உங்களைத்தான் இன்னைக்கும் செய்ய சொல்றோம். உங்களுக்கு உண்டான மரியாதையையும் அந்தஸ்தையும் நாங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம்ப்பா. அவ்வளவு ஏன், குழந்தைக்கு வாங்குற பொருள்களுக்கு மாத்திரம்தான் நாங்க செலவு செய்யறோம். எங்களுக்கும் அனுபவம் தேவையில்லையாப்பா? அப்படியே வாங்கினாலும் உங்ககிட்ட கொடுத்துதான் உங்க பேத்திக்கிட்ட கொடுக்க சொல்றோம். காரணம், உங்களுக்கு நாங்க கொடுக்கிற மரியாதை. அதே மாதிரி நீங்க ஆஸ்பத்திரியில இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லை. நான் வெளியிலேயே காமிச்சிக்காம ராத்திரி பகலா கண்ணு முழிச்சு உங்களுக்காக உதவி செஞ்சது கடமைக்காக இல்லப்பா. எந்த பெரியவங்களா இருந்தாலும் நான் அப்படித்தான் என்னாலான உதவியை செஞ்சிருப்பேன்.
ஒரு சில வீடுகள்ல இருக்கிற மாதிரி உங்களை ஒதுக்கி வைக்கணும்னு நான் கனவுல கூட நினைச்சதே கிடையாது. அப்படி நானும் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் செய்ய நினைச்சிருந்தா இப்போ இந்த சின்ன டிஸ்டன்ஸ்ல நாம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க மாட்டோம்பா. எனக்கு உங்ககிட்ட என்னுடைய அப்பா கிட்ட மனசை விட்டு பேசுறா போல பேசணும்னு ஆசையா தான் இருக்கும். ஆனா என்கிட்ட நீங்க கேட்கிற கேள்விகளும் சொல்ற பதில்கள்லையும் ஒரு அழுத்தம் எப்பவுமே இருக்கும். அந்த அழுத்தம் தான் இன்னி வரைக்கும் உங்ககிட்ட ஃப்ரீயா பேச முடியாம இருக்கிறது. நாம எல்லாருமே ஒரு ஃபேமிலிப்பா. உங்களை வச்சுதான் எங்களுக்கும் அதிகாரம். உங்க பேர்ல இருக்கிற இனிஷியல் தான்ப்பா இன்னைக்கு எங்களுடைய இனிஷியல்ஸ். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே பாலச்சந்தரின் கண்களில் கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. ஏன்பா அழறேல்? அமைதியாக கேட்டாள் விஷாலி. ஒன்னும் இல்லம்மா, ஏதோ தப்பு பண்ணிட்டேன்னு தோன்றது. உன்னுடைய தெள்ள தெளிவான பேச்சு என்னுடைய அதிகார மனசுக்கு சூடு போட்டா மாதிரி இருக்குமா. அதனால என்னுடைய மனசாட்சி என்ன சில கேள்விகளை கேட்கறது, அதுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேன். அதனால வந்ததுதான் இந்த கண்ணீர். அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா, நீங்க எந்த தப்பும் பண்ணல. நாம ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சிக்கலப்பா. என் பேர்லயும் தப்பு இருக்கு. இன்னைக்கு பேசுற பேச்ச நான் முன்னாடியே உங்ககிட்ட மரியாதை கொடுத்து பேசியிருக்கலாமே, அது என்னுடைய தப்பு தானே. அதெல்லாம் இல்லம்மா, ஆறுதலாக சொன்னார் பாலச்சந்தர். சரிப்பா, இனிமே நம்ம சந்தோஷமா பேசிட்டு இருக்கலாமே, என்ன சொல்றீங்கப்பா? கேள்வியை கேட்டுவிட்டு அமைதியானாள் விஷாலி. பாலச்சந்தர் எழுந்து நின்றார். தன் வலது கையை விஷாலிக்கு நீட்டினார். அவளும் கையை கொடுத்தாள். நான் முன்னாடியே சொல்லியிருக்கம்மா, அலமுக்கு தான் வாழணும்னு ஆசை, எனக்கு வருஷங்களா வாழணும்னு ஆசையே கிடையாதுன்னு. இப்ப சொல்றம்மா, உங்க கூட நானும் ரொம்ப வருஷமா இருக்கணும்மா. நான் ஏதோ வகையில உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்தேன்னா ரொம்ப சாரி விஷாலி. இதுக்கு மேல எனக்கு வார்த்தைகள் தெரியலம்மா என்று சொல்லி கண்களில் கண்ணீர் விட்டார். அப்பா, எந்த பிரச்சனைகளையும் உட்கார்ந்து கோபப்படாம ஆத்திரப்படாம யோசனை பண்ணி பேசி முடிச்சாலே நம்மளுடைய மனசு தூய்மையா ஆயிடும். கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், ஆனாலும் அந்த கஷ்டம் அந்த நேரம் வரைக்கும் தான். அடுத்த நாள் புது தெம்பு பிறந்துரும்பா. அதுக்கும் மேல கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் மறக்கிற தன்மை. கெட்ட விஷயங்களையும் மனசுக்கு கஷ்டங்கள் கொடுக்கிற விஷயங்களையும் மறந்துட்டா வாழ்க்கை ரொம்ப ஈஸி சொல்லிவிட்டு மறுபடியும் அமைதியானாள் விஷாலி. பாலச்சந்தரும் அமைதியானார்.
வேறு எதுவுமே விஷாலி பேசவில்லை. அப்பா, இன்னொரு விஷயம், நீங்க இது வரைக்கும் பிளெயினா வெள்ளை ஷர்ட்டுகளையே போட்டுட்டு இருந்தீங்க. அம்மாவுக்கு ரொம்ப ஆசை நீங்க கலர் கலரா ஷர்ட்டு போட்டுக்கணும்னு. அதனால நானே கடைக்கு போய் உங்களுக்கு டார்க் ப்ளூ கலர்லையும் லைட் கிரீன் கலர்லையும் ஷர்ட்டு எடுத்திருக்கேன். இதை போட்டுட்டு ஊருக்கு கிளம்புங்கப்பா, சிரித்து கொண்டே சொன்னாள் விஷாலி. சொன்னவள் அந்த ஷர்ட்டுகளை அவரிடம் கொடுத்துவிட்டு சமையல் அறையை நோக்கி போனாள். பாலச்சந்தரும் மனதார நீண்ட மாதங்களுக்கு பின் சிரித்தார். அடுத்த நாளிலிருந்து புத்துணர்வோடு வீட்டின் எல்லா மூலைகளுக்கும் போய் கிளீனிங் வேலையில் இறங்கினார் பாலச்சந்தர். நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன்ப்பா, விஷாலி சமையற்கட்டிலிருந்து குரல் கொடுத்தாள். இருமா, மனசுல இருந்த அழுக்க எடுத்துட்டேன். வீட்டுல இருக்கிற டஸ்டையாவது கிளீன் செய்ய விடுவியா? நீ உன் வேலையை பாருமா, சொல்லிக்கொண்டே கிளீன் செய்து கொண்டிருந்தார் பாலச்சந்தர். 2 நாட்கள் கழித்து சந்தோஷமாக தஞ்சாவூரில் உள்ள கோவில்களை நோக்கி போய்க் கொண்டிருந்தார்கள். எண்ணம் எழுத்து நைத்ருவன்.